வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa இறுதி கட்டத்தை நெருங்கிடுச்சு. ஒவ்வொரு வாரமும் யார் finalist ஆக தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒவ்வொரு வாரமும் இருந்துட்டு வருது. அப்படி முதல் வாரம் முதல் finalist ஆக ஹேமித்ரா அவங்களும், இரண்டாவது finalist ஆக ஸ்ரீமதி அவங்களும், மூன்றாவது finalist ஆக யோகஸ்ரீ அவங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் 2 finalist தான் தேர்ந்தெடுக்கப்பட போகிறதா இருக்கிற நிலையில் இந்த வாரம் முக்கியமான ஓல்டஸ்ட் கோல்டு ரவுண்டு நடக்குது. பழைய பாடல்களை தேர்ந்தெடுத்து எல்லா கண்டஸ்டண்ட்டும் பாட போகிறாங்க. அஃப்கோர்ஸ் எல்லோருக்குமே தெரியும், divinesh அவர்கள் பழைய பாடல்கள் பாடுறதுல மிகப்பெரிய கில்லாடின்னு சொல்லலாம். பிபி சீனிவாசன், சவுந்தரராஜன் குரலெல்லாம் அப்படியே எடுத்து பாடக்கூடிய திறமை கொண்டவர் தான் divinesh அவர்கள். இந்த வாரமும் அவர் கலக்கியிருக்காரு. இப்போது சமீபத்தில் வந்த தகவல் படி divinesh அவர்கள் தான் நான்காவது finalist ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருன்ற ஒரு ஹாப்பி நியூஸ் வெளியே இருக்குது. இன்னும் அஃபீஷியலான எந்த ஒரு தகவலும் வரல. ஆனால் சமூக வலைதளத்தில் அதிகமாக இந்த தகவல்கள் வெளியாகிட்டு வருது. divinesh அவர்கள் இந்த வாரம் பாடக்கூடிய பாடலை மறக்காமல் டிவியில் பார்த்துருங்க. கண்டிப்பாக நான்காவது finalist ஆக அவர் தான் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது. நீங்கள் divinesh அவர்கள் ஃபோர்த் finalist ஆக ஆகணும்னு நினச்சிருந்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷமாக இதில் ஹாப்பியாக இருக்கிறீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். divinesh அவர்கள் டைட்டில் வெற்றி பெறவும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.